அ.தி.மு.க.,வையும் தொண்டர்களையும் ஓ.பி.எஸ். தொடர்ந்து ஏமாற்றி வருகிறார். அ.தி.மு.க.,வுக்கு பல்வேறு சோதனைகளை கொடுத்தவர் ஓ.பி.எஸ். சின்னத்தை முடக்க நீதிமன்றம் சென்றவர். இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து தற்போது போட்டியிட்டவர். இவருக்கு அ.தி.மு.க. பற்றி பேச எந்த ஒரு தார்மீக உரிமையும் இல்லை. கிருஷ்ணகிரியில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி பேட்டி. கிருஷ்ணகிரியில் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி கூறுகையில், ஓ.பி.எஸ். ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் அ.தி.மு.க.,வுக்காக எந்த தயக்கத்தையும் செய்ய தயார் எனவும், ஒன்றிணைவோம் வா எனவும் கூறியுள்ளார். அவர் அ.தி.மு.க.,வையும் தொண்டர்களையும் தொடர்ந்து ஏமாற்றி வருகிறார். அ.தி.மு.க.,வுக்கு பல்வேறு சோதனைகள் வந்தபோது மேலும் சோதனைகளை கொடுத்தவர் ஓ.பி.எஸ். என்றும், அதிமுக தலைமையில் அலுவலகத்தில் குண்டர்களை வைத்து அடித்து உடைத்து ஆவணங்களை திருடியவர். சின்னத்தை முடக்க நீதிமன்றம் சென்றவர். இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து தற்பொழுது போட்டியிட்டவர். இவருக்கு அதிமுக பற்றி பேச எந்த ஒரு தார்மீக உரிமையும் இல்லை என ஓபிஎஸ்க்கு பதிலடி கொடுத்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஜெயலலிதாவை கடுமையாக விமர்சித்தார். அவரை நல்லவர் என கைகோர்த்துள்ளனர். அதிமுகவின் உண்மையான விசுவாசி யாரும் அவர் பக்கத்தில் கூட அமரமாட்டார்கள். எனவே இது போன்ற அறிக்கைகளை வெளியிடுவதற்கு ஓபிஎஸ்க்கு அருகதை இல்லை என கடுமையாக விமர்சித்தார். சசிகலா ஜெயலலிதாவிற்கு பணி செய்ய வந்தார். அவருடன் முப்பத்தாறு ஆண்டுகள் பின்னால் நின்று அதிகாரத்தை சுவைத்தவர். அவர் தற்பொழுது அனைவரும் ஒற்றுமையாக வாருங்கள் என அழைத்து அறிக்கை விடுத்துள்ளார். அறிக்கை விடுத்து இருபத்தி நான்கு மணி நேரமாகியும் யார் அவரிடம் சென்றார்கள் என்பதை உங்கள் பார்வைக்கே விட்டுவிடுகிறேன். அதிமுகவில் குழப்பம் விளைவிக்க வேண்டும் என ஒரு சிலர் தொடர்ந்து முயல்கின்றனர். ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் அனைத்து நிர்வாகிகள் தொண்டர்களையும் ஒருங்கிணைத்து கேட்கப் போவதாக வைத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்து பதினெட்டு சதவீத ஓட்டுகளை மட்டுமே பெற்றது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தேமுதிக ஓடு மட்டும் கூட்டணி வைத்த நிலையில் இருபது புள்ளி நாற்பத்தாறு சதவீத ஓட்டுகளை பெற்றுள்ளது. ஆனால் திமுக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முப்பத் முப்பத்தி மூன்று புள்ளி இருபத்தைந்து சதவீத ஓட்டுகளை பெற்ற நிலையில் தற்பொழுது இருபத்தாறு புள்ளி தொண்ணூற்றி மூன்று ஓட்டுகளை மட்டுமே பெற்றுள்ளது என்றார். தேசிய கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் தமிழகத்தின் ஜீரோவத்தரா உரிமைகளை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை என தெரிவித்த முனுசாமி, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தென்னிந்தியாவிலேயே பாஜக இல்லாத போது ஜெயலலிதா பாஜகவை அறிமுகம் செய்து கூட்டணியில் சேர்த்து அப்போது வாஜ்பாயை பிரதமராக்கினார். ஆனால் அவர்கள் தமிழக உரிமையான காவேரி விவகாரத்தை கண்டு கொள்ளாததால் பதிமூன்று மாதத்தில் கூட்டணியில் இருந்து வெளியேற்றினார். தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த உரிமை பெற்றுத்தந்தவர். ஆனால் தன் பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக வெளியேறு வெளியேறியது. திமுக பல கட்சிகளை கூட்டணியில் சேர்த்து போட்டியிட்டு பணபலம், அதிகார பலம் உள்ளிட்டவைகளை வைத்து வென்றுள்ளது. அதிமுகவே கூட்டணி பலமின்றி அதிக ஓட்டுகளை பெற்றுள்ளது என்றார். அண்ணாமலை தமிழக பாஜக நேர்மையாக தேர்தலை எதிர்கொண்டதாக பொய் கூறுகிறார். அவர்கள் தொகுதியில் விசாரித்தால் எவ்வளவு பணம் செலவு செய்கிறார்கள் என்பதும் தெரியும் என்று இது போன்ற பேச்சுகள் எல்லாம் புஷ்பவனமாகி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சட்டசபை தேர்தலில் அதிமுக எப்படி வெல்கிறது என்பதை பொறுத்திருந்து பாருங்கள். கட்கோப்பாக உள்ள அதிமுகவில் சந்தர்ப்பவாத அரசியல் செய்யும் ஓ பி எஸ், சசிகலா ஆகியோரின் விஷமாக பிரச்சாரங்கள் எடுபடாது என கூறினார்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அப்பொழுது எங்களோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தலைமையில் கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி இருந்தது, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருந்தது, பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது, புதிய நீதி கட்சி இருந்தது, புதிய தமிழகம் இருந்தது, ஜி கே வாசன் தமிழ் மாநில காங்கிரஸ் இருந்தது. இவ்வளவு கூட்டணியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் வாக்கு வாங்கிய சதவீதம் பதினெட்டு விழுக்காடுகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்பொழுது நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் வாங்கிய வாக்கு சதவீதம் இருபது புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு விழுக்காடுகள் பெற்றிருந்தது. அதே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி இப்பொழுது இருபத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி மூணு சதவீதம் பெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிற்கும் இப்பொழுதும் ஆறு விழுக்காடுகள் திராவிட முன்னேற்ற கழகம் குறைந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிற்கும் இருபத்தி நாலுக்கும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு விழுக்காடுகள் கூடல் பெற்று இருபது புள்ளி நாற்பத்தி மூணு விழுக்காடுகள் நாற்பத்தி ஆறு விழுக்காடுகள் நாங்கள் பெற்றிருக்கிறோம். இதிலிருந்தே கட்சி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் எந்த அளவிற்கு வழிநடத்துகிறார் என்பதை புலனாகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த வாக்குகளை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருந்திருக்கலாம். அந்த அடிப்படையில் தமிழகம் முழுவதும் குறைந்தபட்சம்.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்கள் தேசிய கட்சிகளோடு இணைந்து தேர்தல் களத்தில் இருப்பதால் தமிழ்நாடு மக்களுடைய ஜீவாதார உரிமைகளை காப்பாற்றுவதற்கு அந்த தேசிய கட்சிகள் உறுதுணையாக வருகிறதா என்று சொன்னால், வரலாற்றில் எந்த தேசிய கட்சியும் தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார உரிமையை காப்பாற்றுவதற்கு ஆட்சியில் இருக்கின்ற பொழுது பக்கபலமாக இருப்பதே இல்லை என்ற வரலாறு இருக்கிறது. அதற்கு ஒரே ஒரு உதாரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தலைமையில் கூட்டணியில் அன்று தென் தமிழ தென் தென் மாநிலத்திலேயே பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்றாத நேரம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை அறிமுகப்படுத்தி அன்றைய பிரதமராக வர இருக்கின்ற மாண்புமிகு மறைந்த வாஜ்பாய் அவர்களை சீரணி அரங்கத்தில் ஒரு மிகப்பெரிய மேடை போட்டு தேர்தல் களத்தில் நின்று வெற்றி பெற்று பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை பிரதமராக்கினார். அப்படி ஆக்கிய பின்பு பதிமூன்று மாத காலத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நான்கைந்து முறை சந்தித்து காவிரி நதிநீர் பிரச்சனை பற்றியும் முல்லை பெரியார் பிரச்சனை பற்றியும் பிரதமரிடத்தில் எடுத்துச் சொல்லுகின்ற பொழுது அவர் பாராமுகமாக இருந்து விட்டார். அதை வைத்துக் கொண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்முடைய நாட்டு மக்களுக்கு, நம்முடைய மாநில மக்களுக்கு தேவையான உரிமைகளை பெற்றுக் கொடுக்காத இந்த ஆட்சியில் நாம் ஏன் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சியிலிருந்து வெளியேறினார்கள். எந்த கட்சியும் ஒரு மத்தியில் ஆட்சி செய்கின்ற பொழுது, அந்த ஆட்சியில் அங்கம் வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த அதிகாரத்தை சுவைப்பதற்காகத்தான் இருப்பார்கள். அதற்கு உதாரணம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன் மாநில தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை என்ற உடனேயே அவர்கள் விலகிவிட்டார்கள். அதற்கு அவர் உதாரணம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அதே பாரதிய ஜனதா கட்சியோடு மத்தியில் ஆட்சியில் இருந்தது, காங்கிரஸ் கட்சியோடு மத்தியில் ஆட்சியில் இருந்தது. அவர்களால் இந்த காவிரி நதி நீர் பிரச்சனையை அரசின் வாயிலாக முடிவு கொண்டு வர முடிந்ததா? முடியவில்லை. மாறாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்ட போராட்டம் நீதிமன்றத்திற்கு சென்று, உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றுதான் காவிரி நதி பிரச்சனையை தீர்த்தார்கள். அதை தொடர்ந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அதற்கு ஒரு வடிவம் ஏற்படுத்தி கொடுத்தார்கள். இதை மனதில் இருத்திக் கொண்டுதான் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தேசிய கட்சிகள் எந்த சூழ்நிலையிலும் நமக்கு உதவாத இருக்கின்ற நேரத்தில் ஏன் அவர்களோடு நாம் கூட்டு சேர வேண்டும், நாம் நம் உரிமையை காப்பாற்றிக் கொள்வதற்காக நம் மக்களிடத்திலே செல்வோம், இதை எடுத்துச் சொல்வோம், மக்கள் வாக்களித்து நாம் நாடாளுமன்ற உறுப்பினராக செல்வோம் என்று சொன்னால் எப்படி இரண்டாயிரத்தி பதினாலில் காவிரி நதிநீர் பிரச்சனையில் முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி இரண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கி தன்னுடைய மாநிலத்துடைய கோரிக்கையை முன்வைத்தார்களோ, அதை போல நாம் வெற்றி பெற்று யார் ஆட்சிக்கு வந்தாலும் நம் தமிழ் மாநில மாநில தமிழகத்துடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக செல்வோம் என்றுதான் நாங்கள் தேர்தல் களத்திலே நின்றோம். அதுதான் எங்களுடைய யதார்த்தமான சிந்தனை முடிவு. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் நின்றோம். எங்களை பொறுத்தவரையில் தமிழ்நாடு மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டுதான் நாங்கள் தேர்தல் களத்தில் நின்றோம். எங்களை பொறுத்தவரையில் மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்த மக்களுக்கு ஊடகங்களின் வாயிலாகவும் பத்திரிகைகள் வாயிலாகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களின் சார்பாகவும் எங்களுடைய ஒவ்வொரு உழைக்கின்ற உழைத்த அன்பு சகோதரர்கள் சார்பாகவும் கூட்டணி கட்சி நண்பர்கள் சார்பாகவும் எங்களுடைய நன்றியை வாக்களித்த மக்களுக்கு, வாக்காளர் பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் எந்த அளவிலே எந்த வகையிலே அவர்கள் தேர்தலை சந்தித்தார்கள் என்று நீங்கள் உற்று நோப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே பணபலம், அதிகார பலம், படைபலம் இவை அனைத்தும் அங்கே வேகமாக சென்ற காரணத்தினால் ஒரு சில இடங்களிலே தவிர்க்க முடியாமல் சென்றிருக்கலாம். மாறாக நேர்மையாக தேர்தலை நாம் சந்திக்கின்ற பொழுது நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் முதன்மையான இடத்தில் தான் இருப்போம். இரண்டாவது, இந்த தேர்தலை பொறுத்தவரையில் கூட்டணி என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பலமாக இருக்கிறது. ஆனால் எங்களை எதிர்த்து நிற்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து கட்சிகளும் கூட்டணி சேர்ந்து நின்றிருக்கிறது. இதை எதிர்த்து, அதுவும் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்த்து இவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்கிறோம். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறுகின்ற தேர்தலில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடித்து மீண்டும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை திரு எடப்பாடியுடைய தலைமையிலே அமைப்போம். நாட்டு மக்களும் எங்களுக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோவை மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பது தொகுதி அதிமுக இருக்கு.
அண்ணாமலை செயல்படுவது ஒரு மாதிரி, ஊடகங்களில் பேசுவது ஒரு மாதிரி. அதாவது பொய் சொல்வதிலே மிகப்பெரிய வல்லவர் அவர். அந்த கோவை நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு செலவழித்தார், யார் யார் செலவழித்தார்கள், யார் யாரெல்லாம் அங்கே கேம்ப் அடித்து பணியாற்றினார்கள் என்பதை அவர் மனசாட்சிக்கு விட்டுவிடுகிறேன். எனவே இந்த தேர்தலில் எப்படி இருந்தாலும் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்தாலும் கூட மக்களுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம். ஏற்றுக்கொண்டு அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய பணி சிறப்பாக இருக்கும். ஏனென்று சொன்னால், இன்று ஆட்சியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா நிலையிலும் தோல்வியடைந்திருக்கிறது. எல்லா நிலையிலும் தோல்வியடைந்திருக்கிறது. மக்கள் பணியில் அவர்கள் சிந்தித்தும் அக்கறை காட்டவில்லை. விலைவாசி உயர்ந்திருக்கிறது. அரசின் வாயிலாகவே நிறைய வரு வரியை வைத்து உதாரணத்திற்கு மின்சாரத்தை எடுத்துக்கொள்வோம். மின்சாரத்தை எடுத்துக்கொண்டால் நம்ம எங்களுடைய ஆட்சியில் ஒரு வீட்டிற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டியிருக்கிறார் என்று சொன்னால், இப்பொழுது அதே வீட்டினுடைய ஓனர் ஆறாயிரம் ரூபாய் கட்ட வேண்டிய நிலைமை வந்திருக்கிறது. இதையெல்லாம் மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். இது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது இது எதிரொலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுகவுடைய வாக்கு சதவீதம் வெகுவாக குறைஞ்சிருக்கு. அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் ரெண்டு சதவீதம் கூடியிருக்கு. ஆனால் பிற கட்சிகள் பார்க்கும்போது மூன்றாவது மூன்று சதவீதம் இருந்த பாஜக இன்னைக்கு பதினோரு சதவீதம் வந்திருக்கு. அரசியல் அங்கீகாரம் இல்லாத நாம் தமிழர் கட்சிக்கு இப்போ எட்டு சதவீதம் பெற்றிருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? மக்கள் மனநிலை மாறுதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு கூடுதலான வாக்கு சதவீதம் விழுந்திருக்கிறது என்று சொன்னால், அங்கே நின்றவர்கள் எவ்வளவு செலவு செய்திருக்கிறார்கள், அங்கே நின்றவர்கள் எவ்வளவு செல்வாக்குடையவர்கள், இதையெல்லாம் நீங்கள் கணக்கு போட வேண்டும். இதையெல்லாம் கணக்கு போட்டு கழித்தால் அவர் உண்மையான சதவீதம் தெரியும். அது சட்டமன்றத்திலே தெரியும். பாருங்கள்,
அப்ப.
தேர்தல் களத்தில் நின்ற திரு ஏ சி சண்முகம் அவர்கள் எவ்வளவு செலவு செய்திருக்கிறார் போய் பாருங்கள், அங்கே கேளுங்க. இதே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு சேர்ந்த தேர்தல் களத்தில் நின்ற திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எவ்வளவு செய்திருக்கிறார், செலவு செய்திருக்கிறார் என்று போய் பாருங்கள். இந்த வாக்கு வங்கிகள் எல்லாம் சேர்ந்துதான் அவர்கள் உயரத்துக்கு வந்திருக்கிறார்கள். தலைமையில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறார்கள். அன்றைய சூழலில் யார் யார் கூட்டணிக்கு வருகிறார்கள் என்று அப்பொழுதுதான் முடிவெடுக்கப்படும் முடியும். அப்படி வருகின்ற பொழுது கூட்டணியில் சேருகின்றவர்களை எங்களோடு ஒத்த சிந்தனை உடையவர்கள், எங்களுடைய கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்கின்றவர்கள் கூட்டணியிலே நாங்கள் இணைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். இது போன்ற வெத்து வேட்டு பேச்சுக்கள் அப்பொழுது வெறும் புஸ்வானமாக மாறும் என்பதை தெரிவித்துக்